செல்லக்குட்டி தங்கம்ஸ், இங்கே பாருங்கள். இதோட அப்டேட் கொடுங்க கொடுங்கன்னு ஒரு சிஸ்டர் கீப் ஆன் கமெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அப்பா தங்கமே உங்களுக்காக தான் மட்டுமே தங்கமே இந்த வீடியோ. எப்படி இந்த மாதிரி மொட்டுக்கள் கொத்து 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 கொத்தாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஹார்ட்லி டென் டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி இதை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் அசந்தே போயிருப்பீங்க. அவ்வளோ ஒரு மோசமாக இருந்துச்சு இந்த செடி. ஆக்சுவலி எனக்கு இதுலலாம் ரொம்ப நாட்டம் இல்லைன்னு சொல்லுவேன்ல, பட் இருக்குது ஏதோ வீட்டில் அப்படின்னு வச்சுருப்பேன். மல்லிப்பூ, கனாமரம், அப்புறம் இன்னும் நிறைய அது இதெல்லாமே. பட் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நாள் என்ன தோணுச்சுன்னா, இதை தூரோட வெட்டி போட்டுடலாம், இது என்ன அது வளரவே மாட்டேன்து அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா இருந்த எல்லா இடத்துலையும் இருந்த மல்லிகைப்பூ செடியை தான் நம்ம கட் பண்ணி எல்லாம் தூக்கி போட்டுட்டோம். இது இந்த குண்டு மல்லி, அதனால சரி இருக்கட்டும் அப்படின்ற ஒரு நப்பாசில் என்ன பண்ணேன் வச்சுட்டேன். வச்சுட்டு இது ரைட் சீசன் இல்லையா, சும்மா நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா படர்ந்து போய் இடத்த மறைச்சிட்டு இருந்துச்சுங்க பாருங்க. கட்டி வச்சு மொத்தமாக ஒரு ஹேர் கட் போடுவாங்க தெரியுமா, அப்படியே டோட்டலாக கட்டி வச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல அப்படியே கட்டிட்டு ஹேர் கட் பண்ணி விட்டேன் பாருங்க. நானா எப்படி இப்படிலாம் கட் பண்ணலை, காமா சோமான் அப்படியே அப்படியே தலையோட கட் பண்ணி விட்டுச்சு. அதை ஃபோட்டோ எடுக்காமல் விட்டுட்டேன். எனக்கு இப்படி வரும்னு நினைக்கிற ரிசல்ட்டு பண்ணி விட்டுட்டு வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் வந்து இந்த என்னமோ ஒரு கரைசலில் கொடுத்தாங்க, மீன் அமிலம், ஆ மிக்ஸ் பண்ணி அப்படியே கலந்து அடித்து வேப்பம் புண்ணாக்கு இதையும் ஊற வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை நொதிச்சு வந்து இது பண்ணதை அப்படியே ஊற்றி விட்டா இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ஒரு ஒரு இலைக்குங்க ஒரு ஒரு கணுக்குங்க சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு போட்டுட்டேன் நான். இதை ஒவ்வொருத்தவங்களும் சொல்லியிருக்காங்க எனக்கு வீடியோவில் கண்டிப்பாக செய்யுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் நான் சுற்றி போட்டுட்டேன். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள் மொட்டு எப்படி வந்திருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா மொட்டு ஒன்று மலர்ந்திட துடிக்கும்னு இங்கே மலர்ந்தேடுச்சு. இவங்கெல்லாம் மலர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளெல்லாம் இதுக்கு வந்து நல்லா சன்லைட் கிடைக்குது. என்ன ஆச்சரியம்னா வெட்டி விட்டு ஒன் வீக்லப்பா இது என்னப்பா மிராக்கல் இது. ஐயோ எனக்கு அப்படியே ஆசையை திருப்பி விட்ருவானுங்க போல மல்லிகைப்பூ பக்கம் அப்படி இருக்குது. இதெல்லாம் அங்கே பாருங்களேன் எவ்வளோங்க என்னங்க ஒரு ஒரு அந்த அந்த கணு வருதுன்னா அந்த கணுலேருந்து வர ஒரு ஒரு இதுக்கும் முட்டா இப்படியா? அப்போ இது ஃபுல்லாக பூக்கும்போது எப்படி இருக்கும்? சத்தியமாக நான் நிறைய வீடியோஸ் அப்படி ஓவரால் இப்படி யூடியூப்பில் இப்படி போகும்போது பார்த்துருக்கேன். இந்த இவ்வளோ இவ்வளோ அள்ளி வச்சுக்கிட்டு உருண்டை உருண்டையா இந்த இவ்வளோ இதை போடுங்க, அந்த இந்த இவ்வளோ இவ்வளோ அதை போடுங்கன்னுலாம் சொல்லுவாங்க. ஆ அதெல்லாம் வேலைக்கே ஆகுமா என்னென்னு எனக்கு தெரியலப்பா. நான் சும்மா தான் வெட்டி விட்டு இது பண்ணேன். ஆனால் அது என்னப்பா இப்படி இருக்குது? லைவ் எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. என்னை கேட்டால் நீங்கள் வெட்டி மட்டும் விட்டாலே போதும், இந்த இதெல்லாம் போடாமல் இருக்கலாம். பட் வெட்டி விட்டு ப்ரூன் பண்ணணுன்னா ஒரு சத்து இல்லாமல் போஷாக்கு இல்லாமல் இருப்பாங்கன்றதுக்காக அந்த சத்தெல்லாம் போட்டதுனாலேயோ என்னமோ தெரில இப்படியா. இங்கே பாருங்க, இப்போவே இப்படின்னு ஒன் வீக் கழிச்சு உங்களுக்கு நான் இது பண்ணுறேன் பாருங்க. மாலையே கட்டி தொடுத்துடலாம் போல் அப்படி இருக்குது. ஒன்று ரெண்டு மொட்டைலாம் இல்லை, அங்கே பாருங்களேன்.
பா அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அந்த ராஜமல்லி கேபிஎஸ் நர்சரியில் ரோஜா மல்லி ராஜமல்லி அது வாங்கி வச்சுருக்கேன். அதே பாருங்க, இங்கே பாருங்க. இதை கட் பண்ணது எப்படியும் ஒரு டாடா ஏசியில் ஏற்றலாம் போல, அவ்வளோ இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்களா, அவங்க தான் எடுத்துகிட்டு போனாங்க அதை. ஏன்னா அதை வேறு தங்கங்களுக்கு கொடுத்து வந்துச்சு வரல இந்த இதெல்லாம் வேணான்ட்டு அவங்க எடுத்துகிட்டு போகிறேன்னொன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாக அந்த பச்சையில் வெள்ளை பூ பார்க்கலாம் இன்னும் கொஞ்ச நாளில். இது சொல்லணும்னு தோணுச்சு. ஏன் தெரியுமா சொல்லணும்னு தோணுச்சு? இப்போ கூட உங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ இருந்தால் உண்மைக்குமே தமிழச்சி GARDEN ப்ராக்டிக்கலாக நான் என்ன செய்கிறேனோ அதை தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்களும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்திருக்குது. அதனால தான் இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ பேர் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கே சிசர் எடுங்க. இப்போவே இந்த வீடியோ பார்த்தோன்னா டப்பு டப்பு டப்புன்னு ஈவு இறக்கம் இல்லாமல் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டுட்டு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளில் நான் சொன்ன அந்த அட்லீஸ்ட் வேப்பம் புண்ணாக்கு கடல புண்ணாக்கு மட்டும் போதும். ஊற வச்சு தண்ணியில் நொதிக்க வச்சு ஒரு கப் எடுத்து பத்து கப்பில் கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பை எடுத்து அந்த ஊற வச்சு நொதிக்க வச்சுருப்பீங்களா, ஒரு கப் எடுத்து இது இவ்வளோ இவ்வளோ அள்ளி போட்டேன் நான், அவ்வளோதான். ஒரு கப் அந்த கரைசல் எடுத்து பத்து கப்பு, ஒன்றுக்கு பத்து, பத்துக்கு ஒன்று அந்த க ரேஷியோவில் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற்றி விடுங்க. வேறு லெவலில் இருக்கும். இது என்ன தெரியுமா, நம்மளோட இதுதான் ராஜமல்லி சொன்னல, இவங்க கேபிஎஸ்ல வாங்கினேன் அதுதான். ஒன்று வராட்டி ஒன்று வரணும் அப்படின்னு நினச்சி வச்சேன். பார்க்கலாம் ரெண்டு வருதா இல்லைன்னு. அப்படியே ஒரு வேளை ஏதாவது தப்பு பண்ணி வரலனாலும் நான் திரும்ப வாங்குவேன். ஏன்னா ஒன்று ஐம்பது ரூபா தான், எனக்கு பரவாயில்ல அதை பற்றி. இந்த ப்ளூ பாய் அடினியமோட சீட்ஸ் கேட்குறீங்க, இன்னும் மெச்சூர் ஆகலை. நான் வந்து வந்து பிளான்ட்டாகவே தரேன், பார்க்கலாம். இது அப்படியே நம்ம போட்டு வரும்போது எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். யாருக்கிட்டையும் போய் நம்ம ரொம்பலாம் சந்தேகம்லாம் கேட்க வேணாம்ப்பா. நம்ம வீட்டிலே இப்போ அந்த பூ பார்க்குறோம், எடுக்கிறோம், அந்த பூவை எடுத்து அப்படியே நம்ம வந்து வளர்க்குறோம். அப்படியே வந்து என்ன பண்ணுறோம், அதுலேருந்து என்ன சீடு வருது அந்த சீடு எடுத்து போட்டு நம்ம வீட்டிலே பூக்கும்போது ஓகே இந்த ஃபோட்டோவில் உள்ள இதுதான் நம்ம போட்டோம். நம்ம என்ன பண்ணுறோம், கோடோ இதோ போட்டு நம்ம வைக்க போகிறோம். அது என்ன பூக்குதுன்னு நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இதை விட ஒரு பெரிய பாடம் எங்கேருந்து நம்ம கற்றுக்க போகிறோம் சொல்லுங்கள்? ஆல்வேஸ் நம்ம போய் ஒருத்தவங்களை போய் இது எப்படி இது எப்படி எப்படி எப்படிலாம் நம்ம கேட்கவே வேணாம். நம்மளே நம்ம சேனலில் போடுவோம், நம்ம நல்லா கற்றுக்கலாம். ஓகேவா? மணி பாருங்க, இப்போ ஒரு மூணு மணி இருக்குமா, மூன்றரை இருக்கும், நாலு மணி ஆக போகுது ரைட்டு. இப்போலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கிறது தான். சும்மா சவுரெல்லாம் அடிச்சு விடுங்க, சவுறு அடிச்சு விடுங்க, சவுறு அடிச்சு விடுங்க. டுபியாலாம் சும்மா அப்படியே குபி குபியாக வரட்டும். பக்கத்தில் ஒரு வெத்தலை கொடி, அப்படியே ஒரு ஹைக்கு. இந்த ஃபாலேஜ் எல்லாம் எப்படி தெரியுமா, ஏ சிம்ரன் ஜோதியா ஒரு கட்டத்தில் அப்படியே பீக்கில் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ சிம்ரன் ஜோதியா எப்படி நடிச்சாலும் யாரும் பார்க்குற மாதிரி இல்லை.
சும்மாவே பார்க்கறதில்ல அப்புறம் நடிச்சா.
பார்ப்பாங்க, ஆனால் வந்து ரொம்ப இது இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. டுபியாலாம் கண்ணா பின்னான்னு வளர்ந்து போய் இப்படிலாம் வந்து ஸோ எதுவுமே மார்க்கெட்டில் கொஞ்சம் நாளைக்கு தான் பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஆல்போவெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக குளிப்பாட்டிட்டு இருக்கோங்க. இங்க பாருங்க, செம்ம குளிப்பாட்டு, அப்படியே குளு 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 குளுன்னு குளிப்பாட்டிட்டு.
சூப்பராக இருக்குல்ல? நம்ம அவேகாடோ பாருங்கள், அவேகாடோ நான் ரெண்டு வருஷத்தில் எல்லாருக்கும் இந்த அவேகாடோ சீடு ஃப்ரீயாகவே நான் கொடுத்துருவேன். கேபிஎஸ்ல வாங்கின ட்ரீயை பாருங்கள், ட்ரீயை எப்படி வச்சு விட்ருக்கேன் பார்த்தீங்களா? வேறு லெவல், வேறு லெவல். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? சும்மா தள்ள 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 தள்ளன்னு இதெல்லாம் இப்போ கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டு வைக்கணும் தங்கங்களா. அம்மா ரிலீஸ்லாம் பார்த்தீங்களா, ஹேர் கட் பண்ணி சும்மா அப்படி கின்னு நிற்கிறானுங்க. இங்கே ஒருத்த பூத்துருக்கான் பாருங்க, பூத்துருக்க தெரியுதா? ஆமாம். அப்புறம் இந்த இவங்க இந்த செல்லக்குட்டியை காமிக்கணுமே. எங்கடா இங்கே இருந்த சங்குப்பூவை காணான்னு தேடுறீங்களா? அது ஒரு ஒரு பக்கெட்டு சீடு எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இடமே இல்லை, என்ன பண்ணுறது? அதை அப்படியே இது பண்ணி விட்டேன். இவங்க எப்படி இருக்காங்க? இவங்க வந்து இன்னர் வீல் இது ரெயின்போ, அது பேர் என்ன, ப்ளூமேரியாலே நிறைய இருக்குதுப்பா. இவங்க வந்து இன்னர் வீல் உள்ளுக்குள்ள அப்படியே பர்பிளாக மாறுது பாருங்களேன். எப்படி மாறுது பார்த்தீங்களா? பியூட்டிஃபுல்லாக இருக்கும். புதுசுங்க பாருங்கள், ரெயின்போ கலர்னாலும் கலரு தரமான கலர் தெரியுமா? இந்த சீ இந்த ஸ்டெம் வந்து நான் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பட் மேபி நெக்ஸ்ட் வீக் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுது. எப்படின்னு எனக்கு வாய்ப்பு எப்படி அமையுதுன்னு தெரில. வாட்ஸ்அப்பில் eight nine seven double three eight five eight eight four நீங்கள் வந்து உங்கள் பேர், ஊர், பின்கோட் போட்டு சேவ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இதை நான் ஸ்டேட்டஸில் போட்டு ஒரு ஒன் ஹவர் கூட அதிகபட்சம் போகாது. இதெல்லாம் அஞ்சு நிமிஷம் தான். ஏன்னா இருக்கிற ஸ்டெம்மே ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டெம் தான் இருக்கும். அப்படியே கட் பண்ணி ஸ்டெம்மாக தான் கொடுப்போம் நம்ம. இன்னும் வீல் ரெயின்போ சுவாசிகம் வாட்சி சுவாசிகம்னே வருது. இது என்னது? இது என்னடா அது? ப்ளூமேரியா, ப்ளூமேரியா சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? இதோட அந்த இது பாருங்களேன், மொட்டு ஷார்ப்பாக எப்படி இருக்குன்னு. கலர் ஆனால் வேறு லெவல் தங்கங்களா, பெட்ரோல்ஸும் நீல நீளமாக. இது ஒரு பத்து நாளாகவே சேல் கொடுக்கணும்னு நினச்சிட்டே தான் இருக்கிறேன். நிறையவும் கேட்குறீங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா அதை விடப்பா பியூட்டிஃபுல், ஒரு மாதிரி ஆரஞ்சியாக அழகாக இருக்குது இந்த கலரு. பட் பார்த்தா பயமாக இருக்குது எனக்கு சொல்கிறதுக்கு. ஏன்னா வெயிலில் வந்து நின்று எதாவது ஆர்டர் எடுத்துகிட்டு அனுப்ப முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. வாசனை நிற்க முடியல, இப்படி கொத்தா அப்படிதான்ப்பா இருக்கும். ஆரஞ்சு அண்ட் பிங்காக என்ன மாதிரி இருக்குது. இதையும் கொடுத்துடலாமான்னு பார்த்தா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டெம் இப்படி வருது அப்படின்னா அந்த ஸ்டெம்லேருந்து மூணு மூணாக பிரிஞ்சிருக்காங்களா. இது எப்படி நம்ம பேக் பண்ணுறது? பேக்கிங்க்கு பயந்துக்கிட்டே தான் கொடுக்காம வச்சுருக்கேன் நான் இதெல்லாம். அப்பா வாசம் உண்மையிலே வேற லெவல் வாசம்ப்பா சாமி. என்ன வாசம், இப்படியா வாசம் அடிக்கும்? அந்த பக்கமாக தான் சரக்குன்ற அதுக்கு மேலே வாசமாக இருக்குது. வீட்டுக்கே சென்ட்டு போட்ட மாதிரி இருக்குது தெரியுமா இல்லையா? பிளான்ட் வாங்குற என் தங்கங்களுக்கு, பிளான்ட் வாங்கிட்டு இருக்க என் தங்கங்களுக்கு இந்த சீட்ஸை ஃப்ரீ நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸ்டாக் இருக்கும் வரை மட்டுமே நான் வந்து ஃப்ரீ கொடுப்பேன். எப்படி சீடு போடுறோம் அப்படிங்கிறத என் கூடவே சேர்ந்து சீடு வாங்குற தங்கங்கள் அதே மாதிரி போட்டு வளங்க. இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் நம்ம மஞ்சள் மஞ்சள் கொத்து கொத்து கொத்தா இந்த மாதிரி பூக்கள் பார்த்துடலாம். இன்னும் ஒரு, ஏன்னா இப்போ பூத்தே இப்போ பத்து நாள் இருக்குமா, அடுத்து என்ன ஒரு இருபது நாள் வரைக்கும் இருக்குமா, ஒரு மாதம் அனுபவிக்கலாம்ப்பா அந்த அழகை. அதுக்குள்ளே எல்லா இதுலேயும் வீடியோ எடுத்து எடுத்து காமிச்சிட்றேன். இருங்க ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு இந்த செடி நான் தான் வச்சு விட்டேன், சூப்பராக. இது எவ்வளோ அழகாக வருது. ஆனால் இது சீடு போட்டு இல்லை, கண்ணாவே வாங்கிட்டு வந்து வச்சோம். இப்போ தான் இது அப்படியே கொடையாக இருக்குது. அது மாதிரி இவங்க பச்சை பச்சைன்னு வீட்டை நோக்கி அப்படியே பசுமையாக வைங்கடா, மனசுக்கு எதமாக இருக்குது அப்படியே. இந்த ப்ளூமரி எதாப்பா சொன்னேன், வேறு லெவலில். இங்கே பாருங்க, தூரத்துலேருந்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குப்பா அந்த ப்ளூமேரியா. ஐயோ அவ்வளோ அழகாக இருக்குது இது. ஸோ வீட்டில் எங்கெங்கெல்லாம் இடம் இருக்குது, எந்தெந்த செடி வைக்க முடியுமோ எல்லாம் வச்சுடுங்க. கீழேருந்து பார்த்தா அது அழகு இல்லை, உச்சியிலேருந்து பார்க்கணும். அப்படியே ஒரு ட்ரோன் ஷாட் எடுக்கணும், செம்மையாக இருக்கும். இது பாருங்க ப்ளூமேரியா ரெட் கலரில் வெளியில் வந்து வெளியில் தூக்கி கொண்டாந்து வச்சுட்டோம், உள்ள இடம் இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. சேலுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னன்னு கேட்குறாங்க, இந்த கலர் இன்னும் ஒரு சூப்பர் கலர் அதெல்லாம். ஒருத்தன் எழுதுறான் காசுக்காக வந்து இவங்க இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு. முட்டாள் பாரு, தூக்கி கொண்டாந்து வெளியிலே வச்சுட்டேன் நான். யாரோ வெட்டிட்டு போங்க என்னமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சங்குப்பூ சீட்ஸு ஒரு செட்டு நாற்பது ரூபானாலே நான் ஆயிரம் பேர் கொடுத்தது எவ்வளோ வந்துருந்துருக்கணும். அவ்வளோ பேத்துக்கு கொடுத்து முடிச்சிட்டேன் நான். ஸ்ப்ரெட் க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கும் இதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிங்கிறப்ப என்ன போய் கண்ணா பின்னான்னு வயிற்றுச்சல என்னென்னமோ பேசுகிறேனுங்கெல்லாம் நினச்சா எனக்கு சிரிப்பாக தான் வருது. சூப்பராக இருக்குல்லப்பா, வேற லெவல்ப்பா. ஏய் இது என்னம்மா டெய்லி ஒண்டர் பண்ணுதுமா. சரி வீடியோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சரியா, நான் போயிட்டு பிளான்ட் எடுத்து பேக் பண்ணுறதுக்கு ரெடியாகிறேன். உண்மையிலே ரொம்ப பிஸியாக இருக்கேன்ப்பா நான். எனக்கு ஏன் தான் இவ்வளோ பிஸியாக இருக்கேன்னு தெரில. இந்த வெயிலில் சேல் போடவும் பயமாக இருக்கேன். தங்கங்கள் இந்த வெயிலில் பிளான்ட்டை வாங்கி வெயிலில் வச்சுருவாங்களோன்னு வேறு பயமாக இருக்குது. நிழலில் வைங்க பிளான்ட் வாங்குறவங்களாம் தயவுசெய்து நிழலில் வைங்க. ஏன்னா நிழலில் வச்சிங்கன்னா தான் அதை மே மாதம் எண்டு வரைக்கும் நிழலில் வைங்க. ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்குது. நான்லாம் எனக்கு பிடிச்ச பிளான்ட் எங்கேயாவது நான் வாங்குறேன் ஆர்டர் போடுறேன்னா தயவுசெய்து அனுப்பாதீங்கன்னு சொல்லி வச்சுருக்கேன். ஒரு மாதம் கழிச்சு அனுப்புங்க, அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தங்கங்கள் வந்து ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப நான் அதை பார்த்து பார்த்து இது பண்ணுமேன்னு சொல்கிறக்கா அது சொல்லியிருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிழலில் வச்சுருங்க, அவ்வளோதான். ஹாப்பி கார்டனிங் வைர குட்டி தங்கங்களை சொல்லுங்களோ. ஹாப்பி கார்டனிங்டா, ஹாப்பி கார்டனிங்.